நமது சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி நமது சங்கத்தை வாழ்த்த வந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனத்தினுடைய தலைவர், சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பொதுவாகவே கொஞ்சம் ஏதாவது பேசணும்னு நினைப்பேன். வரவேற்புரையில போட்டனாலும் வரவேற்புரை மட்டும் பேசக்கூடாதுன்னா நீங்க ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி கவிதை வந்து சொல்லிட்டு போச்சு. அதுக்காக ஒரு சில வார்த்தைகள் இதுல எனக்கு கொடுத்துருக்கிற நேரம் பத்து நிமிஷம் இதுலயே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு நிமிஷம் பொருளாளர் எடுத்து கடன் வாங்கிக்கிறேன். தெரியாம எடுத்தா தப்பு, கேட்டு வாங்கிட்டு அந்த கடன் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்றேன். நம்ம சங்கம் வந்து இது ஆரம்பத்தினுடைய நோக்கம் ஒரு இண்டிவிஜுவலா ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. அது காமனா இருக்கும்போது செஞ்சு முடிக்க வேலை, ஒரு குரூப்பாகவும் ஒரு குடும்பமா இருக்கும்போது செஞ்சு முடிக்க வேண்டிய வேலை அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் இது. சிவம் சிவம் ஐயா வந்து சொன்ன கோட்டு தான் அது.
இங்கே இப்போ இது பண்ணுங்க சார்.
ஒரு கணவன் கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்குள்ளாரையும் முரண்பாடு இருக்கும்.
ஒரு தெளிவான வீடியோவாக எனக்கு தெரியல.
முரண்பாடு இல்லாம ரெண்டு பேருக்குள்ளார ஒருமித்த கருத்து இருக்குமா அப்படின்னு கேட்டா ஒருமித்த கருத்து இருக்காது.
அதில் இவர் பண்ணிட்டார் பாருங்க, பெஸ்ட்டாக இது அந்த அவுட்புட் ஜாக்கெட் இருக்கு இந்த சைடு. ஆ, இந்த சைடு பார்த்தா நம்ம கீழே பேசுகிறாங்க இல்லைங்களா?
அந்த ஒருமித்த கருத்து இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தா அது பொய் அப்படின்னு சொல்லி அவர் நகைச்சுவா சொல்லுவார்.
அங்கே ஒரே மைக் தான் அவுட்புட்டு.
அது எப்படி சொல்லுவார்னா, ஒரு அம்மா கிட்ட போய் கணவன் வந்து மனைவியை பத்தி பேசணும், என் ஒய்ஃப் நல்லா குழம்பு வைக்கிறா, நல்லா பண்ணிருக்கிறா அப்படின்னு சொல்லி பேசினா அவங்க அம்மா கிட்ட என்ன ரியாக்ஷன் வரும்?
ஆமாம், அது இல்லை, ரெண்டாவது மைக் இருக்கு. அந்த மைக் வந்து பேசுறது அந்த மைக் தான் நான் பேச வைக்கணும். இருங்க, நான் இப்போ
அதே மனைவி கிட்ட போய் எங்க அம்மா நல்லபடியா குழம்பு வைக்கிறாங்க, எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க, உனக்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும்?
நீங்கள் தள்ளி நின்னுக்கலாம், பேசுறது ரெக்கார்ட் ஆகும்.
நீ உங்க அம்மா முந்தானி பிடிச்சிட்டே போன்னு சொல்லி ஒய்ஃப் சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி முந்தானி பிடிச்சே போன்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. சோ முரண்பாடு அங்கிருந்து இருக்கும்.
மைக்
அது எப்படி கரெக்டா ஹேண்டில் பண்றோங்கிறது தான் நம்மளுடைய சக்சஸ் அடங்கி இருக்குது. இல்ல ரெண்டையுமே கரெக்டா ஹேண்டில் பண்றோம்னு ஒருத்தன் சொன்னா, இதெல்லாம் சுகி சிவம் சொன்னது, நான் சொன்னது இல்லை.
இதுல
அவன் ஜெகஜால கில்லாடியா இருப்பான், அவன் சரியான கில்லாடியா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வார்த்தையை அந்த டேர்மை ஒரு சங்கத்தோட மீட்டிங்ல அவர் உபயோகப்படுத்துறாரு. பாசிட்டிவா தான் சொல்றாரு. சொல்லும் போது என்ன சொல்றாரு சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு, இந்த ஒரு கணவன் மனைவியா இருக்கும் போதே இப்படி ஒரு முரண்பாடு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வருது. ஒரு சங்கத்தை ஒரு நூறு பேரோ நூத்தம்பது பேரோ ஆயிரம் பேரோ இருக்கக்கூடிய சங்கத்தை அவர்களுக்கு கருத்து மோதல் வராமையும் அவர்களை வந்து ஒருமித்த கருத்தோட கொண்டு போறது எவ்வளவு சிரமமான வேலை. அந்த சிரமமான வேலையை வந்து எந்த சங்கத்தின் அமைப்பில் இருக்கிற நிர்வாகிகளும் அந்த திறம்பட அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுல வந்து நம்ம மாநில தலைவர் அவர்கள் அவர் மிகச்சிறந்த, நான் சொல்றது ஜோக்கர் பார்ட்டா எடுத்துக்கணும், சீரியஸா டைரக்டா போயிருக்கு. அவர் பெரிய தில்லாலங்கடி தான், அவர் பெரிய ஜெகஜால கில்லாடி தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சங்கத்தை நடத்துறதே இவ்வளவு பெரிய ட்ரபிள் இருக்கும்போது இந்த ஒரு சங்கத்துல இருக்கிற வேலையை செய்யறதை விட இதுல இருக்கிற ஒரு அறுபது இருபது சங்கம், அறுநூறு சங்கம், இந்த உறுப்பு சங்கங்கள் எல்லாம் கட்டி காப்பாத்தி அந்த உறுப்பினர்களுக்குள்ள மன வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதையும் களைஞ்சி அந்த ஒரு குழுவா, ஒரு கூட்டமா, ஒரு குடும்பமா கொண்டு போறதுங்கிறது அது மிகப்பெரிய ஒரு சிரமமான வேலை. அந்த சிரமமான வேலையை அவர் திறம்பட செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த வகையில அவருடைய அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல அது
கோர்ட்ல இருந்தா சொல்றேன், ஒரு அமைப்பை நிறுவனம் அப்படின்னாக்கா அது எப்படி ஒற்றுமையா செயல்படணும், அப்படி ஒற்றுமையா செயல்படலைன்னா என்ன விளைவு வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல்பாட்டுல இருந்து அவர் சொன்னாரு. அவர் சொன்னது என்னன்னா, உலக உலக வரலாற்றுல வந்து அதாவது ஜியாகிரபிக்கல் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல என்ன வரும்? பனி பெய்யும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், புயல் அடிக்கும், வறட்சி இருக்கும். இதையெல்லாம் தாங்கி உயிரினங்கள் உயிர் வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய டாஸ்கான வேலை. அது மாதிரி ஒரு சமயத்துல கடுமையான பனிப்பொழிவு இருக்குது. கடுமையான பனிப்பொழிவுல அதாவது ரத்தமெல்லாம் உறைஞ்சு போற அளவுக்கு பனிப்பொழிவு, அதுல இருக்கிற விலங்கினங்கள் உயிரினங்கள் பூராமே எல்லாமே மாண்டு போயிடுது. அடுத்த நாள் ஒரே ஒரு உயிரினம் மட்டும் அதுல இருந்து தப்பி பழைக்குது. என்னடா இந்த உயிரினம் மட்டும் ஏன் தப்பி பொழைச்சுது, அதுக்கு வந்து இந்த பனியை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கு வந்து பனியை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை. என்ன அந்த அந்த விலங்கினத்துக்கு வந்து என்ன பேருன்னா முள்ளம்பன்றி. இந்த முள்ளம்பன்றி என்ன பண்ணிச்சான், ஒரு ஆயிரம் முள்ளம்பன்றிகள், உண்மையான நடந்ததை அவர் சொல்றாரு, ஒரு கோட் பண்றாரு ஒரு இடத்துல, ஆயிரம் முள்ளம்பன்னி ஒண்ணு மேல ஒண்ணு போய் மேல ஏறி படுத்துக்குது. அது அப்படிதான் ஒரு கூட்டமா இருக்கும். ஒண்ணு மேல ஒண்ணு படுக்கும் போது அந்த முள்ளம்பன்னியில இருக்கக்கூடிய முள்ளு வந்து சில கீறல்கள் இருக்கும், சில நெருடல்கள் இருக்கும், சில காயம் இருக்கும், சில ரத்த கசிவு இருக்கும். ஒரு அஞ்சாறு முள்ளம்பன்னி மட்டும் தனியா போய் படுத்துதான். காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது மத்த விலங்கினங்கள்லாம் இருக்கிறத விட எல்லாரும் இறந்து போயிருக்கிறத விட இந்த அஞ்சாறு முள்ளம்பன்னி தனியா போன முள்ளம்பன்னி நம்மளுக்கு கீறல் உழுவுதே, நம்மளுக்கு வந்து காயமாகுது, இல்ல நம்ம ஏன் இந்த அவஸ்தையில போய் மாட்டணும்னு நினைச்ச முள்ளம்பன்னி மட்டும் செத்து போச்சு. மீதி இருக்கிற ஆயிரம் முள்ளம்பன்னி தப்பிச்சிருச்சு. அதுக்குள்ளார கீறல்கள் இருந்தது, காயம் இருந்தது, எல்லா விஷயங்களும் இருந்தா கூட அது எது காப்பாத்துச்சு அப்படின்னா, இந்த ஒண்ணு மேல ஒண்ணு படுக்கும் போது அது உள்ளுக்குள்ளார அந்த வெப்பம் வந்து தன்னால வந்து அந்த வார்மிங் அது வந்துரும் உள்ள. அப்படி வரும்போது அந்த பனியை தாங்கக்கூடிய ஆற்றல் அது வந்து வாங்கிடுச்சு. அப்ப நம்ம ஒற்றுமையா இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆற்றல் வந்து நமக்கு தன்னால வந்துரும் அப்படிங்கறதா இந்த இந்த ஸ்டோரியா இருக்கலாம், இது ஒரு மெசேஜா இருக்கலாம். இதுல இருக்கக்கூடிய தகவல் வந்து நமக்கு அதை தான் சொல்லுது. இப்ப ஒரு அமைப்பா திரளும் போதும் ஒரு அமைப்பா செய்யும் போதும் நிறைய விஷயங்கள் வந்து நெருடல்களோட தான் இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போய் திறம்பட செலுத்துறதுக்கு பயன்படுத்துகிறது தான் நம்மளுடைய வெற்றி அடங்கி இருக்குது. அதனால இந்த சங்கத்தினுடைய ஒற்றுமையின் அவசியத்தை கருதி நான் அதை சொல்லியிருக்கிறேன். நம்ம சங்கமும் பத்து வருஷம் ஆயிடுச்சு. கடந்த செயல்பாடுகளை பத்தி பேசும்போது செக்ரட்டரி வந்து நிறைய பேசுவார். மிகப்பெரிய சிரமங்கள் எல்லாம் சந்திச்சுதான் இதை கொண்டுட்டு வந்தோம். முதல் மூணு மாசம் அனைவரும் இருந்தாங்க. அதுல மாநில தலைவரும் இருந்தாரு, நம்ம சங்கத்துடைய தலைவர் பி ஆர் எஸ் இருந்தாரு, பழைய தலைவர் விஜயசேகர் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. ஒரு மூணு மாசம் இடைவிடாத போராட்டம். அந்த போராட்டத்துக்கு நடுவுல தான் இந்த சங்கம் வந்து உருவாச்சு. சங்கமா இப்ப எடுத்தோன்னு ஆரம்பிச்சுக்கலாம் போகல. அந்த நெருக்கடியை சந்திக்கிறதுக்கு நம்ம வந்து அது மாதிரி இருந்தாதான் அது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதை பண்ணணும். அது சம்பந்தமா செயலாளர் அவர்கள் விரிவான அறிக்கையில பேசும்போது பேசுவாங்க. அந்த வகையிலே என்னுடைய வரவேற்புரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய திரு ஆர் ஜோதிபாசு ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது சங்க தலைவரும் மற்றும் பிஆர்எஸ் என்று அனைவருக்கும் அறிமுகமானவரும் அரசன் அரசி குழுமத்தின் தலைவருமான திரு ஆர் செந்தில் செல்வன் ஐயா அவர்களை தலைமையுரை வழங்க சங்கத்தின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த எல்பிஜி சிலிண்டர் மகாசபை பத்தாவது மகாசபை ஆக்சுவலாக அது இதை வந்து குறிப்பிட்டிருக்கணும், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். இந்த நம்முடைய சங்க ஆரம்ப அனைவருக்கும் வணக்கம். இந்த மகாசபை கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் கரூர் வைசிய பேங்க் அதிகாரிகள் மற்றும் பெட்ரோல் பேங்க் அதிகாரிகள் மற்றும் Ashok Leyland, T V S, Eicher, Tata Motors ஒவ்வொரு பேரும் தனித்தனியாக சொல்கிறத விட ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா ஜோதிபாஸ் வந்து எல்லாத்தையும் வரவேற்று பேசிட்டாரு, அதனால் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த கே கே டெலிமேக்ஸு, சியட், அப்போலோ மற்றும் வேறு யாராவது ஒன்று ரெண்டு பேர் விட்டுருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அனைவருக்கும் எனது சங் சங்கத்தினுடைய எல்பிஜி சிலிண்டர் lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய சார்பாக அனைவரையும் வருக வருக வரவேற்று, அதாவது எங்களுடைய சங்கம் வந்து ஆரம்பித்து இன்றைய பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ பதினொன்றாவது வருஷம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் பத்து வருஷமாக எங்களால் எந்த மகாசபையும் சிறப்பாக நடத்த முடியல. அது என்ன காரணம்னா எங்களுடைய ஒற்றுமை இன்மை தான் காரணம். நான் ஒன்று சொன்னால் எங்கள் செயலாளர் ஒன்று சொல்லுவார், எங்கள் செயலாளர் ஒன்று சொன்னால் எங்கள் கமிட்டி மெம்பர் ஒன்று சொல்லுவாங்க. இது மாதிரி இருந்ததுனால எங்களால் வந்து ஒரு சிறப்பான ஒரு மகாசபையை நடத்த முடியல. இந்த மகாசபையை நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம திருச்சி சரவணன் தான் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஆனால் என்னண்ணா இப்படியே இருக்கிறீங்க, ஏதாவது பண்ணுங்கண்ணா, ஏதாவது பண்ணி கூட்டி நடத்துங்கன்னு ஊண்டுகோலாக இருந்தவர் நம்ம திருச்சி சரவணன் மாதிரி ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள். அதுக்கப்புறம் தான் சரி இந்த மீட்டிங் ஆரம்பிக்கலாம் போது இந்த ஓஎஸ்பி மூர்த்தி மற்றும் நம்ம நண்பர்கள்லாம் சரி நான் நடத்துகிற மகாசபையை சிறப்பாக நடத்துவோம் அப்படி ஒரு முடிவு பண்ணி தான் இந்த மகாசபையை நாங்கள் நடத்தினோம். நடத்தலாம்னு ஒரு யோசனைக்கே வந்தோம். வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா சேரும்போது பார்க்கும்போது ஸ்பான்சர் கேட்கும்போது கூட ஒரு சிலர் யோசனை பண்ணாங்க. அப்புறமேட்டுக்கு இல்லை இல்லை ஒரு யார் என்ன யார் பொறுப்பாளர் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ஸ்பான்சர்ஸை நாங்கள் எதிர்பார்த்தவரும் நிறையா எல்லாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நம்ம சங்கம் வந்து எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உதாரணங்கள் நிறையா சொல்லலாம். நம்ம மதுரையில் நம்ம சங்கத்தில் வந்து இது வரைக்கும் நம்ம ஒட்டுக்காக சேர்ந்து டெண்டர் போட்டு நல்ல ரேட்டு வாங்கினங்கிறது சரித்திரமே கிடையாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே மதுரையில் ஒரு டெண்டர் வந்தது. அந்த மதுரை டெண்டரில் அப்போ plus five plus ten minus ten தான் இருந்தது. ஆனால் அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ளஸ் டென்னில் இருக்கோம்.
அதுலேயும் நம்ம ஆளுங்க ரெண்டு பேர் மைனஸ் ஃபைவ் ஒருத்தர் போட்டு வச்சுட்டு நம்மளை கூப்பிட்டு நெகோசியேட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுனால நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நம்ம இந்த மதுரை டெண்டரில் முதல் முறையாக எல்லாரும் சேர்ந்து ப்ளஸ் எயிட்டோ செவனோ வாங்கணும். L four L four L five நினைக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் யாருமே கொடுக்காம இருந்து நம்ம வாங்கினோம். வாங்கி அதை சக்ஸஸ் பண்ணி நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தது தான் காரணம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கோயம்புத்தூரில் ஒரு டெண்டர் நடந்தது, கோயம்புத்தூர் பிபிசியில். அந்த டெண்டர்லேயும் அதே மாதிரி தான் முழு முயற்சி எடுத்தோம் நாங்கள் எல்லாருமே. அன்னைக்கும் என்ன பண்ணாங்க, நாம் எல்லாமே ப்ளஸ் ஃபைவ்ல இருக்கிறோம், ஆனால் ரெண்டு பேர் மட்டும் மைனஸ் ஃபைவ்க்கு போயிட்டாங்க. கார்பரேஷன் என்ன பண்ணுது, உடனே மைனஸ் ஃபைவ்க்கு நெகோசியேட் பண்ணி கூப்பிடுது. நம்ம யாரும் போகலன்னு உடனே நம்ம யாரும் போகலன்ன உடனே என்னாச்சு, அவங்கள அடிஷனல் ட்ரக்கு கே கேட்க ஆரம்பிக்குது. நம்ம ஆளுங்க உடனே ஆசிலேஷன், நம்ம கூட இருக்கிறவங்களே அட நமக்கு வண்டி கிடைக்காம போயிருமோ, இந்த வெங்கடண்ணன் ஒருத்தர் வந்திருக்காருன்னு எனக்கு தெரியல, அவர் எனக்கு திட்டு திட்டு திட்டாரு தினமும், உன்னால தான் எனக்கு வண்டியே கிடைக்கல, நீ என்ன இது பண்ணிட்ட, நீ பார்த்து கொடுத்தா பிபிசி ஆஃபீஸர் நான் மாதிரி நினச்சிக்கிட்டார் அவர். அது எப்படி நினைக்கிறாருன்னு தெரியல. அவர் சொல்கிறாரு, உன்னால தான் எனக்கு வண்டி கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிறாரு. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க நாம் நினைக்கிறோம். ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து இந்த ஒரு வண்டி ரெண்டு வண்டி மூணு வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி ஓட்டி அந்த லாபத்தை நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம உறுப்பினர்களுக்கு அந்த ஒரு ஒற்றுமை பொறுமை இதெல்லாம் வேணும், கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம இதில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்கள் செக்ரட்டரி என்ன சொல்லுவார், சங்கத்தினுடைய பொறுப்பு வந்து வேலைவாய்ப்பு வாங்கி கொடுக்கறது நம்மளுடைய குறிக்கோள் கிடையாது. வேலைவாய்ப்பு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறதா நம்ம அரசாங்கத்துக்கிட்டையும் இந்தியன் ஆயில் ஹெச்பிசி பிபிசி கார்பரேஷனுக்கிட்டையும் நம்ம வந்து பாதுகாப்பு வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் நம்ம குறிக்கோள்னு சொல்லுவாங்க. அவர் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது சங்கத்தில் வந்து ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் சேர்ந்து அஞ்சு வண்டி போகிறத விட ரெண்டு வண்டி மட்டும் போட்டுக்கலாம், நல்ல ரேட்டு வாங்கி நல்லபடியாக ஓட்டலாங்கிறதான் என்னுடைய குறிக்கோள், என்னுடைய கனவு அதுதான். எனக்கு நான் வண்டியே வேணா கூட நான் போடாம கூட விட்றேன், ஆனால் எல்லாரும் சேர்ந்து ப்ளஸ் ரேட்டு வாங்கலாம். நாம் ஏன் தேவையில்லாமல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம அவங்க கொடுக்குறாங்க, அவங்க ரேட்டை கொடுக்குறாங்க, அந்த ரேட்டை நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியறதுக்கு நம்மளுடைய ஒற்றுமையின்மை தான் காரணம். அதனால் தயவு செஞ்சு நம்ம ஒற்றுமையாக இருந்து இதுக்கு மேலேயாவது நல்ல ரேட்டு வாங்கலாம். ஆளுக்கு நாற்பது திரு திருநெல்வேலி வந்திருக்கா, ஆளுக்கு ஒரு புக்குக்கு ஒரு வண்டி போடலாம், நாற்பது பேர் வண்டி போடலாம், ப்ளஸ் ரேட்டு வாங்கலாம். அது ஏன் நம்மளெல்லாம் யோசனை பண்ண மாட்டோம்னு புரியல. என்ன ஆகி பெற போகுது? நம்ம நம்ம தாராளமாக இது செய்யலாம், முயற்சிப்போம், கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையலாம். அதே மாதிரி வந்து இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த லோடிங் பிளான் சைடு லோடிங் பிரச்சனை பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நாங்கள் ஒரு பத்து பேர் சும்மா சொல்ல நம்ம நண்பர்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த காசை போட்டு சொந்த கார் எடுத்துகிட்டு வந்து டீசல் போட்டுக்கிட்டு யாராவது ஒருத்தர் போகிறவங்கள சாப்பாடு செலவு பண்ணிக்கிட்டு இரு இது வரைக்கும் இரண்டு ஆண்டுகளாக காலமாக இந்த எங்கே கூப்பிட்றாங்களோ அந்த நேரத்துக்கு அவங்க நேரங்காலத்தை ஒதுக்கி வந்து இருந்து இந்த பழைய கூலியை நம்ம அப்படியே ஸ்டாண்ட் பண்ணிட்டு வரோம். நாம் மட்டும் இந்த முயற்சி எடுக்கலைன்னா இந்நேரம் கண்டிப்பாக ஒவ்வொரு லோடுக்கு இரநூறு முந்நூறு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நண்பர் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆனால் இரநூறுவா சேர்ந்து போனால் போயிட்டு போகுதுப்பா என்ன பெருமை அப்படி நினைக்க வேண்டாம். ஒரு லோடுக்கு இரநூறுபான்னா மாதம் இருபது லோடு ஓட்டுறோம்னா நாலாயிரம் ஆச்சு. வருஷம் என்னாச்சு? நாற்பத்தெட்டாயிரம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு என்னாச்சு? ரெண்டரை லட்சம் ஆச்சு. ஏன் நம்ம அந்த ரெண்டரை லட்சத்தை இழக்கணும்? நமக்கு வர லாபம் மிஞ்ச மிஞ்சி மிஞ்சி மிஞ்சக்கூடிய லாபமே அந்த ரெண்டரை லட்சம் தான். அதனால் தயவு செஞ்சு நம்ம ஒற்றுமை தான் முக்கியம். ஒற்றுமை எதுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, தயவு செஞ்சு ஒரு ஒன்று ஒன்று விட்டு கொடுத்து போகலாம். விட்டு கொடுத்து போய் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருந்து செயல்பட்டோமா. நான் நான் ஏன்னா நம்ம மற்ற சங்கத்துக்கும் நம்ம சங்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம சங்கம் வந்து தொழில் சார்ந்த சங்கம், தொழிலை நம்ம தொழிலுக்காக நம்ம பா பாடுபடக்கூடிய சங்கம். அதனால் தயவு செய்து ஒற்றுமையாக இருங்க. கண்டிப்பாக ஒற்றுமையாக இருந்து இன்னும் நல்லபடியாக நடத்தும் அந்த சங்கத்தை அப்படின்னு கேட்டுக்கிட்டு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை வழங்கிய ஐயா திரு செந்தில் செல்வன் அவர்களுக்கு எல்பிஜி சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.